நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் சர்க்கரை நோயை குணப்படுத்துவதாக கூறும் மருத்துவரின் போலி வீடியோ இணையத்தில் பரவி வரும் நிலையில் சைபர் கிரைம் தடுப்பு மையங்களை விடிய அரசு முறையாக அமைக்காததே காரணம் என மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். திருநெல்வேலி இந்திய மருத்துவ சங்கத்தின் சமூக வலைதளத்தில் நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் சர்க்கரை நோயை குணப்படுத்தக்கூடிய மருந்து தொடர்பாக மருத்துவர் மோகன் இந்தியில் பேசும் வீடியோ பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த வீடியோ இணையத்தில் பரவிய நிலையில் அப்போது போலி வீடியோ என மருத்துவர் மோகன் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு நவம்பர் மாதம் சைபர் கிரைம் போலீசில் புகார் அளித்தார். இதனை அடுத்து போலி வீடியோ நீக்கப்பட்ட நிலையில் தற்போது அது போலி வீடியோ மீண்டும் இணையத்தில் பரவி வருவது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மும்பை முதல்வர் அறிவித்தது போல் மாநிலத்தில் உள்ள அனைத்து காவல் நிலையங்களிலும் சைபர் கிரைம் குற்ற தடுப்பு உதவி மையங்கள் அமைக்காததே தமிழகத்தில் இணையவழி குற்றங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதற்கு காரணம் என பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.